டேஸில் வந்து நிறைய கால்ஸ் அண்ட் மெசேஜஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது எனக்கு. மேம் ரொம்ப பதட்டமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது, எக்ஸாம்ஸ் வந்து கிட்டக்க வர வர வந்து எனக்கு பயம் அதிகமாகிட்டே இருக்குங்க மேம். நான் படித்த மாதிரியே இருக்குது, ஆனால் படிக்காத மாதிரியே இருக்குது. போய் ரிவிஷன் பண்ணும்போது என்னடா இது எதுவுமே படிக்காத மாதிரியே இருக்கே, ஒரு புதுசாக இருக்கா, புதுசாக எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கேன்ட்டுலாம் நிறைய பேர் வந்து அவங்களோட பயத்தை வந்து ரொம்ப அதுலேயே அந்த பயம் வந்து என்ன ஆகுதுன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு எங்களை வந்து படிக்க விட மாட்டேங்குதுங்க மேம் அப்படின்ட்டு நிறைய ஃபோன்ஸ் வந்துகிட்டே இருக்கு எனக்கு. ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் இப்போ வந்து படிக்கிறீங்க, ரிவிஷன் பண்ணும்போது புதுசாக இருக்கா அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து இன்னொரு வாட்டி நீங்கள் தெளிவாக நீங்கள் படிச்சிடணும். அந்த ரிவிஷனில் தெளிவாக நீங்கள் படிச்சிடுங்க, ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் கொடுக்க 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 தான், நீங்கள் ரிப்பீட்டடாக ரிவிஷன் கொடுக்க கொடுக்க தான் அந்த சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக போகும், ஓகேங்களா? அதே தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. அதாவது 10 நாள் படிப்பீங்க, ஒரு வாரம் விட்டுருவீங்க, திருப்பியும் 10 நாள் படிப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு புக் எடுத்து வைக்கும்போது புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இந்த கன்சிஸ்டன்சியை வந்து இந்த 90 நாள் வந்து நீங்கள் விடாமல் கன்சிஸ்டண்ட்டோடு நீங்கள் படிங்க, ஓகே? பயம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எப்போ அந்த பயம் வந்து உங்களை விட்டு போகும் அப்படின்னா, நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் படித்து நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணும்போது ஓகே நம்ம வந்து இவ்வளோ கொஷின் அடிச்சிருக்கோம், இவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் உங்களுக்குள்ளே வரும்போது தான் அந்த பயம் வந்து உங்களுக்கு கீழே வந்து குறையும், சரிங்களா? அது வரைக்கும் பயம் வந்து உங்களை ஒத்திட்டே தான் இருக்கும். ஸோ அந்த பயத்தை போக்கணும் அப்படின்னா உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவலை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்க்ரீஸ் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாருக்குமே தடைகள் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் வரதான் செய்யும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா கடவுள் வந்து எங்கே இருந்து வந்து பிரச்சனையை உருவாக்குவாருன்னு தெரியாது. எல்லா இடத்துல இருந்தும் வந்து பிரச்சனையை வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி நீ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா, நீ ஒரு இடத்த போய் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி வந்து தான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அந்த பிரச்சனையை நினச்சே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்காதீங்க, உங்களை நீங்களே வந்து டவுன் பண்ணிக்காதீங்க. ஸோ எப்போல்லாம் நீங்கள் டவுன் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நம்ம டீமும் சரி சாரும் சரி உங்களை வந்து பூஸ்டப் பண்ணிவிட்டு உங்களை தூக்கி உட்கார வச்சு படி படி படின்னு சொல்கிறது தான் எங்களுடைய வேலை, ஓகேங்களா? ஸோ இந்த 3 மாதம் வந்து உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். உங்களுக்கு டெய்லி இப்போ வரைக்கும் நாங்கள் 10 ஸ்கெடியூல் முடிச்சிருக்கோம். இப்போ வரைக்கும் உங்களை எவ்வளோ வந்து எங்கேஜ்டாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோமோ அதை விட டபுள் மடங்காக எங்கேஜ்டாக உங்களை நாங்கள் வச்சுப்போம், சரிங்களா? பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோவர்ஸாகவும் இருக்கட்டும், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்பீட்டட் ரிவிஷன் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம்ல, இந்த ரிவிஷன் டெஸ்ட், அதாவது இந்த ராக்கெட் ரிவிஷன் டெஸ்ட்லாம் நாங்கள் வச்சுட்ருக்கோம். அதெல்லாம் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா ரிவிஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படிக்கலனாலுமே ஒரு வாட்டி டெஸ்ட் நீங்கள் இங்கே வந்து லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நேத்திலிருந்து சார் வந்து மேக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதையும் வந்து டாப் 500 சம்ஸ், ஸோ ஒரு நோட்டு போட்டு அழகாக நீங்கள் டெய்லியும் அந்த 5 5 சம்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. டெஃபினட்டாக வந்து அது உங்களுக்கு ஒரு பிக் மைல் ஸ்டோனாக இருக்கும் உங்களுக்கு மேக்ஸ் பொறுத்தவரை, சரிங்களா? அதே மாதிரி எதுக்குமே நீங்கள் பயப்படாதீங்க. தமிழ் பொறுத்தவரையும் சரி, ஜிகே பொறுத்தவரையும் சரி, மேக்ஸ் பொறுத்தவரையும் சரி, எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டாம். நாங்கள் உங்கள் கூடவே வந்து உங்களோட எக்ஸாம் அன்னைக்கு நீங்கள் உட்கார்ற வரைக்கும் உங்களை பயம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல், தைரியமாக, கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம டீம் வந்து கம்ப்ளீட் சப்போர்ட் வந்து உங்களுக்கு பண்ண தான் போகுது, சரிங்களா? நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் 10 ஸ்கெடியூலில் பார்த்துட்டு தான் இருப்பீங்க, எவ்வளோ நாங்கள் டீட்டெயிலாக ஒவ்வொன்றுத்தையும் நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கப்புறமாவும் உங்களை வந்து தெளிவாக நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுவோம். அதில் எங்களுக்கு வந்து 100% வந்து எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா? ஸோ எங்களுக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ட்ரீம் வந்து எங்களுக்கு ஒரு இது ஒரு பெரிய ட்ரீம். இந்த சக்ஸஸ் மீட் அப்படின்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீம், ஓகே? அது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய கிராண்ட் சக்ஸஸ் மீட்டாக நாங்கள் கண்டிப்பாக அடுத்த வருஷம் வைக்க தான் போகிறோம். இந்த குரூப் 4 வந்து எங்களுடைய கனவு, உங்களுடைய கனவு வந்து நினைவாகக்கூடிய எங்களுடைய கனவு, சரிங்களா? எந்த ஒரு பயம், பதட்டம், கவலை எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டுட்டு, ஓகே, புக்கை எடுத்து படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. என்ன மேம் படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நமக்கு 90 நாட்கள் தான் இருக்குது, ஓகேங்களா? இந்த 90 நாட்களில் அழகாக பிளான் பண்ணபடி நம்ம கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும். நீங்கள் ஸ்கெடியூல் வைஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா ஸ்கெடியூல் வைஸ் படிச்சுக்கிட்டே வாங்க. அந்த கோல்டன் டேஸ்க்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஏப்ரல் 14ஓட வந்து நமக்கு என்ன ஆகுது, 15 ஸ்கெடியூல் முடியுது. ஏப்ரல் 14க்கு அப்புறமா நமக்கு கோல்டன் டேஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கோல்டன் டேஸில் சார் வந்து நிறைய பிளான்ஸ் வந்து வச்சுருக்காரு. ஸோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் வரணும் அப்படின்னா தொடர்ந்து ஸ்கெடியூலை வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி அப்பப்போ தரக்கூடிய ரிவிஷன்ஸ் எல்லாமே வந்து லைவ் டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு கவலையும் இல்லாமல் படிங்க, படிங்க, படிங்க. Thank you.